AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கந்தன் அடிமை திரு டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளி. அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இன்னைக்கு வந்து நம்ம RahuKetu பத்தி வந்து பேச போறோம். இப்போ ராகு கேதுவை வந்து பொதுவாகவே வந்து பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு, இந்த கிரகங்கள் வந்து பொதுவாகவே வந்து நல்லது பண்ணுமா இல்லை கெட்டது தான் பண்ணுமா?
அப்படி இல்லை. அதாவது மற்ற கிரகங்களுக்கு நவகிரகம்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு சுய வீடுகள் அப்படின்னு ராசி மண்டலத்துல உண்டு. ஆனா இந்த ராகு கேதுகளுக்கு அந்த மாதிரி கிடையாது. அப்போ தான் பிறக்கக்கூடிய அந்த ஜனனகால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த இடங்கள்ல அமருகிறதோ அந்த இடம் சார்ந்த நன்மை தீமையை அது பிரித்துக் கொள்கிறது. அப்ப கர்மாவின் அடிப்படையில இப்போ நம்ம இன்டர்னல் மார்க் எக்ஸ்டர்னல் மார்க்னு நம்ம காலேஜஸ்ல ஸ்கூல்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சில மார்க்குகளை வந்து மாணவர்கள் ஆசிரியர்களுடைய பிடியில தான் இருக்கும். அந்த மாதிரி மெஜாரிட்டியான விஷயங்கள் வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணி அவங்க ஜெயிச்சாலும் கூட அந்த குறிப்பிட்ட சதவிகிதம் வந்து அவங்களுக்கு அந்த டிசிப்ளின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்படின்றதுனால இந்த ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் அந்த பிறப்பின் ஜாதகத்தை வைத்து தான் நன்மை தருமா தீமை தருமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பா இந்த மாதிரி பாவ கிரகங்கள் அப்படின்னு ஜென்ரலா ராகு கேதுக்களை சொன்னாலும் கூட சில இடங்கள் ராகுக்கு மிக உன்னதமா சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து ஆமேடா எருதுசுரா நண்டுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடவை பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம்னு சொல்லுவோம். அதாவது மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த ஐந்து இடங்கள்ல உட்கார்ந்திருந்தாலோ அல்லது உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்து திசை நடத்தினாலோ மிகப்பெரிய நன்மைகளை இந்த ராகு கேதுக்கள் மாதிரி தரக்கூடிய அமைப்பு கிடையாது. அதே மாதிரி இயற்கை சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய வளர்பிறை சந்திரன் அல்லது குரு சுக்கிரன் புதன் இவர்களுடைய இணைவு எந்த அளவுக்கு ராகு கேதுகளுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு ராகு கேதுகள் தன் திசையில மிகப்பெரிய நன்மைகளை தரும். அதனால பொதுவா ராகு கேதுகள் பாவகிரகங்கள்னு சொன்னாலும் கூட இவங்க டைரக்டா பாவகிரகம்னு மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. டிபெண்ட்ஸ் அப்பான் the individual ஹாரோஸ்கோப்பை பொறுத்து, அதாவது தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து தான் அதனுடைய நிலைப்பாடுகளை நம்ம அறிய முடியும். அந்த வகையில அந்த ஜாதகருக்கு எந்த இடத்துல எந்த பாவக ரீதியான தொடர்புல அந்த ராகு கேதுக்கள் இருக்குன்றதை வச்சு நம்ம சொல்ல முடியும். பொதுவா இவர்கள் வந்து பாவகிரகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
எதனால இது வந்து பாவ கிரகங்கள் அப்படின்னு ஒரு நேம் வந்தது?
அதாவது ஷேடோ பிளானட், அதாவது இடம் சார்ந்து நகரக்கூடிய விஷயத்துல இந்த ராகு கேதுக்களை சொல்லலாம். அதே மாதிரி பாம்பு கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த ராகு கேதுக்கள். பொதுவா பாம்புனாவே ஒரு அச்சம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ராகுன்றது விஷத்தன்மை வாய்ந்தது, கேதுங்கிறது விஷத்தன்மை அற்றது. அதனால இது ரெண்டுமே இருக்கிற இடம் பொறுத்து மாறுபடும். இவங்க தீய கிரகங்கள்னு ஏன் வர்ணிக்கப்படுது அப்படின்னா, சுபகிரகங்களோட இந்த ராகு கேதுக்கள் சேரும்போது திருடர்கள் மாதிரி அவங்களுடைய பலன்களையும் சேர்த்து இந்த ராகு கேதுக்கள் பெற்றுக்கொள்கின்றன அப்படிங்கிறதுனால.
அவர்களை பாவகிரகம் அப்படின்னு நம்ம வந்து வர்ணிக்கிறோம்.
இதனால பயப்பட தேவையில்லை.
பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஒருவேளை எட்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் அமர்ந்து அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருந்து ஒரு தீய கிரகத்தோட பார்வை சேர்க்கை இதெல்லாம் இருக்கும்போது கடுமையான விளைவுகளை ராகு கேதுக்கள் செய்யும். பொதுவா விபத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து சனி, ராகு, செவ்வாய். அதுல இந்த ராகுனுடைய பீரியட் நடக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு தையல் போடக்கூடியவங்க, ஓப்பன் சர்ஜரி பண்ணக்கூடியவங்க, உடல் பிளவு ஏற்படக்கூடிய அமைப்பு, என்ன டிசீஸ்னே கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் இந்த ராகு கேதுக்கள் செஞ்சிடும். பொதுவா ஒரு கிருமி வருது அப்படின்னாவே அதுக்கு இந்த ராகு கேதுக்கள் மிக முக்கியமான காரணமா இருக்கு. இப்ப சமீபத்துல கொரோனா கூட வந்தது. அந்த கொரோனா என்ன மாதிரியான டிசீஸ்ன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே வருட கணக்கு இந்த இப்ப இருக்கிற விஞ்ஞான காலகட்டத்தில் இருந்தாலும் கூட ராகு மிதுனத்துல காற்று கிரகம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல இருக்கும்போது இந்த மாதிரி விளைவுகள் ஏற்பட்டுச்சு. நிச்சயமா இந்த ராகு கேதுக்களுடைய பாதிப்புகள் கடுமையா ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அது மிக மோசமான எக்ஸ்ட்ரீம் லெவலில் ரெண்டு எக்ஸ்ட்ரீமே கொடுக்கக்கூடியது இந்த ராகு கேது. நல்லது கொடுத்தாலும் நல்ல எக்ஸ்ட்ரீமை கொடுக்கும், அதே மாதிரி தீய பலன்களை கொடுத்தாலும் இந்த மாதிரியான விளைவுகளை கொடுக்கும். மறைவு ஸ்தானங்கள்ல அமர்ந்து கெடுதிகளை செய்யக்கூடிய கிரகத்தோட சேர்க்கை பார்வையை இந்த ராகு கேதுகள் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா கடுமையான விளைவுகளை அந்த ஜாதகர் சந்திப்பார்.
இந்த ரெண்டு கிரகமுமே வந்து ஒன்னாதான் இருக்குமா இல்ல வேற வேற?
இல்ல, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் வேறு வேறு நிலைப்பாடுகளை கொண்டது. இப்ப பாம்பனுடைய தலை ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாம்பனுடைய வால் வந்து கேது. இதை வந்து புரிதலுக்காக சொல்லப்பட்ட ஒன்று. அதே மாதிரி ராகு எந்த வீடுகளில் அமருகிறாரோ ஒரு ஜாதகத்துல நேர் ஏழாம் வீட்டுல கேது அமருவார். அதே மாதிரி ஒருவேளை இரண்டாம் இடத்துல இருக்குன்னா எட்டாம் இடத்துல அப்படியே சைமல்டேனியஸா மாறிக்கிட்டே வரக்கூடிய அந்த எதிர் எதிர் தன்மை கொண்ட கிரகம் அப்படின்றதுனால ஒரே இடத்துல இருப்பதற்கு வாய்ப்பில்லை, இரண்டும் வேறு வேறு இடங்கள்ல தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ ராகு கேதுனால இப்போ திருமணத்துல எந்த மாதிரியான தடைகள் ஏற்படுத்தும் சார்?
பொதுவாகவே திருமணத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு ஏழாம் இடத்தோடு ஜென்ரலா பாவகிரகங்கள் சம்பந்தப்பட்டாலே அந்த திருமணம் தாமதமாகும், இல்லை திருமண வாழ்க்கையில திருப்தி ஏற்படாதுன்றதை நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ஒரு சுய ஜாதகத்துல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல சனியோ அல்லது ஏழாம் இடத்துல சனியோ அல்லது செவ்வாய் ராகு கேதுக்கள் இவையெல்லாம் அமர்ந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையை தடை பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இந்த ராகு வந்து எக்ஸ்பெஷலி விஷத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் அமர்ந்த வீட்டினுடைய பலன்களை தானே கிரகிச்சு கொண்டு தன் திசையில தான் அதை தரணும் அப்படின்றதுனால அந்த பாவகத்தையோ அதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தையோ எந்த விதமான இயக்கத்தையும் உண்டாக்காம அப்சர்வ் பண்ணி ஒரு ஆக்குபேஷன் பண்ணக்கூடிய ஒரு பிளானட் தான் வந்து ராகு. ராகு கேதுக்கள் ரெண்டுமே அப்படித்தான் இருந்தாலும் ராகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் பவர்ல கொஞ்சம் ஜாஸ்தின்னு வச்சுக்கோங்களேன். நைசர்கிய பலத்துல கேது அதிகமாக இருந்தாலும் ராகுவோட இணையக்கூடிய கிரகங்கள் ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது மிக அபரிவிதமா இருக்கும். இப்போ நவடேஸ் எப்படி பலன் சொல்லணும் அப்படின்னா கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தி இதன் அடிப்படையில ஜாதகத்துல பலன் சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய இந்த கலிகால அமைப்புல இப்ப நம்ம பிரசன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஐம்பது ஆண்டு கால அமைப்புகள்ல ராகுனுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு இப்ப நாமளே கேமரா முன்னாடி உட்காந்து பேசுறோம், மைக்கை வச்சு பேசுறோம், எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே ராகு தான்.
மொபைல் இல்லாமல் இன்னைக்கு யாருமே கிடையாது. பட்டிக்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொலை தொடர்புல ஒரு சிக்னல் கிடைக்கக்கூடாத இடத்துல கூட மொபைல்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாமே மொபைல்ஸ் யூஸ் பண்றாங்க. அப்ப இந்த ராகுனுடைய தாக்கமும் ஆதிபத்தியமும் அந்த ஆக்குபேஷனும் இந்த வேர்ல்டில் ரொம்ப அதிகமா இருக்குது. ஃபியூச்சர் அடுத்த நூறு வருஷம் இதன் கையில தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். அதனால ராகு கேதுக்கள் வந்து திருமண தடை அப்படின்னு ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல நிச்சயமா அது பங்கு இருக்குது. இதை வந்து கால சர்பதோஷம்னு பிரிக்கலாம், இல்ல இதை வந்து சர்பதோஷம்னு பிரிக்கலாம். சில பேர்த்துக்கு சர்பதோஷத்துக்கு விதிவிலக்கு உண்டு. அதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும், ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா, தனிப்பட்ட ஜாதகத்துல விதிவிலக்கின் அடிப்படையில் அந்த ராகு கேதுக்களுடைய திசை வரவில்லை என்றால் இந்த ராகு கேதுக்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஏழாம் இடத்துலயோ இல்ல ரெண்டாம் இடத்துலயோ இந்த சர்ப கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும்போது திருமணத்துல ஒரு விதமான தடைகளை அவர்கள் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதற்கு நிவர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெரும்பாலும் யாரையும் துன்புறுத்தாமல் இருக்கிறது இதுக்கு ஒரு பெரிய நிவர்த்தி தான். ஒருவேளை ரொம்ப முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை, இது மாதிரி நாகதோஷம் சர்பதோஷம் சம்பந்தப்பட்ட இம்பாக்ட் இருக்கு அப்படின்னாக்கா அவர்கள் சற்று பொறுமையாக இருந்து திருமணம் பண்ண வேண்டியது அவசியம்தான். இருந்தாலும் மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட இந்த தாக்கம் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்குங்கிறத நீங்க பார்த்துக்கணும்.
இது வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து அந்த தாக்கம் ஏற்படும்.
ஆமா, இருக்கும். அது வந்து உதாரணத்துக்கு நாகதோஷம் இருக்கிறவங்க இல்லாதவங்களை திருமணம் பண்ணிட்டா, பொதுவாக என்னுடைய குருநாதரே சில சமயங்கள்ல இதை வந்து அவாய்ட் பண்ணுவாரு. இந்த மாதிரி சர்பதோஷங்கள் வந்து கொங்கு மண்டலத்துல தான் அதிகமா பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு விளைவை அவர் சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பன்னிரெண்டு ஆண்டு கால என்னுடைய அனுபவத்துல மோர் தென் இருபதாயிரம் ஜாதகத்துக்கு மேல நான் பார்த்த அனுபவ ரீதியாக இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது உறுதிப்பட ஒருத்தர தாக்கத்தினுடைய விளைவை ஏற்படுத்துது. இது என்ன காரணம்னா, மனைவிக்கு நாகதோஷம் இருந்து கணவருக்கு இல்லாம திருமணம் பண்ணி அதே சார்ந்த நாகதோஷ ராகு திசையோ இல்ல கேது திசையோ யாருக்காவது ஒருத்தருக்கு நடந்தாலும் கூட இருவருக்கும் அதீத கருத்து வேறுபாடு ஏற்படும். அப்படி இல்லைன்னா விபத்து ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். கருத்து வேறுபாடுனா இவங்க ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் ஐஸ்கிரீம்லன்னா அவங்க பிஸ்தான்னு தான் சொல்லுவாங்க, இவங்க கிழக்குன்னா அவங்க மேற்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ராகு கேதுக்கள் என்பது இரு வேறு தன்மை கொண்ட கிரகங்கள் அப்படிங்கிறதுனால இந்த தாக்கம் உறுதியா கணவன் மனைவி அமைப்புகள்ல பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. திருமணத்துல இது இதனுடைய இம்பாக்ட் ரொம்ப அதிகம் தான். அப்ப அதனால நீங்க தெளிவா பார்த்து திருமணம் பண்றது மிக நல்லது.
இது அரேஞ்ச்டு மேரேஜ் பொறுத்தவரை இந்த அமைப்பு சரி.
ஆமா,
இப்போ லவ் மேரேஜ் இருக்கிற போது வந்து இந்த மாதிரியான ராகு கேது அமைப்பு வரும்போது என்ன மாதிரியான
உறுதியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும். என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்றேன் பாருங்க, பெண்ணுக்கு நாகதோஷம் கிடையாது, கணவருக்கு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட திசை பத்து ஆண்டுகள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு ஆரம்பிக்குது, கேது திசை ஆரம்பிக்குது. கடுமையான பிரிவை சந்திக்கிறாங்க ரெண்டு பேருமே. குழந்தை இருந்தாலும் கூட ஒன்பது வயசு பையன் இருக்கிறான், இருந்தாலும் கடுமையான அந்த வேறுபாடின் காரணமா அவங்க அவங்க அம்மா வீட்லயும் இவர் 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 வீட்லயும் இருக்கிறாரு. இது வரைக்கும் டிவோர்ஸுக்கு எப்ப அப்ளை பண்ணலான்னு தான் ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்களே தவிர உறுதிப்பட இது வந்து லவ் மேரேஜா இருந்தாலும் சரி அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி இதனுடைய தாக்கம் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. இது கர்மாவின் அடிப்படையில் அனுபவிச்சு தான் தீரணும். இதுக்கு ரெமெடின்னு எதுவுமே கிடையாது. இதுல சிலர் வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கு ஒரு மாதிரியோ அல்லது லவ் மேரேஜுக்கு ஒரு மாதிரியோ இங்கே கிடையாது. அரேஞ்ச் மேரேஜ் பண்றவங்க பார்த்து பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு பிராப்தம். ஈவன் லவ் மேரேஜ் பண்றவங்க நூற்றுக்கு ஐந்து சதவீதம் மட்டும்தான் அவங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்றாங்க.
அதுவும் அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்கும். சகல பொருத்தமும் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் உண்டு. பத்து பொருத்தம்னு சொல்லுவோம், அதாவது தசவித பொருத்தம்னு சொல்லுவோம். தசவித பொருத்தத்தை காட்டிலும் ஜாதக அனுகூல பொருத்தத்தை பார்ப்பது சால சிறந்தது. அதனால ஜாதகத்தினுடைய கேரக்டர் என்ன, புத்திரபாக்கியம் இருக்கா, ஆயுள் எப்படி இருக்கு, இதெல்லாத்தையும் கணித்து தான் பொருத்தணுமே தவிர நம்ம அந்த பத்து பொருத்தமோ இல்லை மற்ற சின்ன சின்ன விஷயங்களோ பார்த்து பொருத்துறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு கிடையாது.
இந்த அமைப்பு வந்து முன்னாடியே பார்க்க முடியுமா, இல்ல கல்யாணத்தப்ப மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து
இல்லை பிறந்த உடனே இந்த குழந்தையினுடைய ஜாதகம் நமக்கு தெரிய வரும்போது நீங்க அப்பையிலிருந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் நம்ம அந்த கல்யாண பருவத்தின் போது தான் நம்ம இந்த தோஷ அமைப்புகளை பத்தி பெருசா பேசுறோம்.
இந்த குரு பலன் அப்படின்னு சொல்லும் போது?
அந்த தரு ஆமா ஆ குருபலனுங்கிறது டிஃப்ரெண்ட். குருபலன்றது கோச்சார ரீதியாக குரு லக்னத்துக்கோ ராசிக்கோ நல்ல இடங்கள்ல வரும்போது அது குரு பலமா சொல்லப்படுது. ஆனா ஜாதக ரீதியா இந்த திருமண அமைப்புல பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்களுடைய இம்பாக்ட் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கர்மாவை பொறுத்தது. இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் இடம் ஒருத்தருக்கு கெட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க மேடம். அந்த ஏழாம் இடம் சார்ந்த துன்பத்தை அந்த ஜாதகர் அனுபவிக்கணுங்கிறது விதி. அந்த பிராகிரப்தத்தை நம்ம மாற்ற முடியாது. ஒருவேளை விதியின் பயனில்ல அது தப்பிச்சு வரணும் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய பிராகிரப்தம் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். ஒரு பக்தி மார்க்கமோ அல்லது ஒரு தியானமோ இல்லை ஒரு மெடிடேஷன் இல்லை சம்திங் அவங்களுடைய பிராட் மைண்டா இருக்கக்கூடிய அவங்க இன்டெலிஜ இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க, இப்படிலாம் வச்சு அவங்களால அதை ஓவர் கம் பண்ண முடியுமே தவிர அந்த கர்மாவை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு கிடையாது.
ஓகே, இது திருமணத்தை தாண்டி வேற எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இது தடைகளை ஏற்படுத்தும்?
கண்டிப்பா வந்து அவங்களுடைய வளர்ச்சியை வந்து ராகு கேதுக்கள் ஒருவேளை இதே மாதிரி தோஷ அமைப்புகள்ல இருந்தது அப்படின்னாக்கா அவங்க வளர்ச்சியை ஒருவேளை மத்தியம பருவத்துல ஒருத்தருக்கு ராகு திசையோ கேது திசையோ வருது, ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல வருது அப்படின்னா அது வரைக்கும் அவர்களுக்கு வளர்ச்சியே கொடுக்காது. ஒரு பொருளாதார ரீதியாகவோ இல்ல மற்ற விஷயங்கள்லையோ ஒரு ஹாப்பினஸோ அவங்களுக்கு அவங்க லைஃப்ல அவங்க அச்சீவ் பண்ணிருக்கவே மாட்டாங்க. பிறந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ராகு கேதுக்கள் வரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைவாங்க. ஈவன் தங்கபாண்டியன் ஐயா இதே ஃபீல்டில் இருக்கிறாரு. அவரு அவருக்கு கேது திசை ஸ்டார்ட் ஆகுற வரைக்கும் அவர் ரொம்ப கடுமையா கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஆள் தான். ஆனாலும் இந்த கேது திசை அவருக்கு பெரிய அளவுக்கு ஒரு மாண்பை கொடுத்தது. பொருளாதார ரீதியாகவும் மக்கள் தொடர்புலையும் ஒரு ஜனவசியத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு இதே துறையில ஒரு மிகச்சிறந்த இடத்துல அவர் இருக்கார். அதுக்கு காரணம் அந்த மத்தியம பருவத்தில் வரக்கூடிய ராகு கேதுக்கள் இந்த இம்பாக்டை பண்ணும். இளமை காலங்கள்ல பெரிய அளவுக்கான ஒரு நன்மைகளை இந்த ராகு கேதுக்கள் நல்லது பண்ற மாதிரி இருந்ததுன்னா கொடுக்காது. ஒருவேளை அந்த ராகு கேதுக்கள் நல்ல இடங்கள்ல அமராம இருந்து இது மாதிரியான நான் சின்ன வயசுல இருந்து நல்லா இருக்காங்க, பிறந்ததுல இருந்து நல்லா இருக்காங்கன்னா அந்த ராகு கேதுக்கள் திசை வரும்போது மிக கவனமாக இருக்கணும். அதுல பெரிய சரிவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஷேர் மார்க்கெட்லயா இருக்கட்டும், மெயினா ஷேர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையெல்லாம் ராகுனுடைய பிரதானம் உண்டு. குரு, புதன், ராகு, கேது இவங்களுடைய அமைப்புகளுடைய தொடர்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்க முடியும். ஷேர் மார்க்கெட்ல நிறைய டிவிஷன்ஸ் இருந்தாலும் கூட ஒரு உழைக்காத பணம் வருது, சொகுசா உட்கார்ந்தே பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ராகு தான் மெயின் காரணம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வலியுறுத்திக்கிறேன். ஒரு ஜாதகத்துல ராகு கேதுகளுடைய அமைவை பொறுத்து அந்த ஜாதகரனுடைய வாழ்க்கையே நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால ஒன்பது கிரகத்துல மிக முக்கியம் அப்படிங்கிறது ராகு கேதுக்கள். ராகு கேதுகளை கணிக்கிறது மிகச் சிரமம்.
இப்போ நீங்க ஷேர் மார்க்கெட் இதை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது இப்போ எக்கனாமிக்கலா டெவலப்மெண்ட் ஆகணும் அப்படின்னா ராகு கேதுவோட அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
ம் ராகு கேதுக்கள் வந்து சுபர்களோட சேர்க்கையில இருக்கலாம். அதாவது பொருளாதாரத்தை பத்தி கேட்டீங்க.
ஒரு இன்னைக்கு காசு இல்லைன்னா யார் மதிப்பாங்கன்றதை கொஞ்சம் எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். பொருள் இலாருக்கு இன்னைக்கு சொல்லலைங்க, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே போய் பெரியவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. பண்டமாற்று முறை வருவதற்கு முன்னாடியே இது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. பொருள் இலாருக்கு இன்பமில்லை புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை மைந்தருள் பெருமை இல்லை. பெத்த பையன் மதிக்க மாட்டான் சொத்து இல்லைன்னா. கிருபானந்த வாரியார் அடிக்கடி சொல்லுவார் நிறைய மேடைகள்ல ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி, அதாவது ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் பேங்க்ல இருந்தது அப்படின்னா மாமனார் மாமியாரை மருமக கவனிச்சுக்குவாங்களாம். அதே மாதிரி அன்னைக்கு இருபத்தையாயிரம் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம், அந்த மாதிரி லட்சக்கணக்கில் நமக்கு பேங்க்ல இருந்தது அப்படின்னா அவங்க வந்து நம்மளை மதிப்பாங்கன்றத இந்த பொருளாதார ரீதியான விஷயத்துல நம்ம சொல்ல முடியும். ஏன் இதை நான் வலியுறுத்தி சொல்றேன் அப்படின்னா, பொருள் இலாருக்கு இன்பமில்லை புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை மைந்தருள் பெருமை இல்லை கருதிய கருமம் இல்லை கதிபெற வழியும் இல்லை பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானே. பிரேதத்தோட நம்மளை ஒப்பிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பணம் இல்லைன்னா அவன் வந்து பணத்துக்கு சமம்ன்றத அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. பொருளாதார ரீதியான விஷயத்துக்கு ராகு மாதிரியான ஒரு கிரகம் வந்து அது வந்து ஒரு அல்டிமேட்டான பிளானட். ஒரு பெரிய வீழ்ச்சியும் ஒரு பெரிய உச்சத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த ராகு கேதுக்கள் தான். குறிப்பா ராகு நல்ல கிரகத்தோட, நீங்க கேட்டீங்க எப்படி எது மாதிரியான நிலைகள்ல ஒரு ஜாதகத்துல இருந்தா நமக்கு பணம் வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவர் சுபர்களோட வீடு என்று வர்ணிக்கக்கூடிய குருவினுடைய வீடுகள்ல இருக்கலாம், ஒண்ணு தனுசுல இருக்கலாம், அல்லது மீனத்துல இருக்கலாம், அல்லது சுக்கிரனுடைய வீடுகள்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல இருக்கலாம், அல்லது துலாத்துல இருக்கலாம். தனித்த புதன் இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் வந்து புதனுடைய வீடுகள்லயும் அவர் அமர்ந்து தசை நடத்தலாம். கடகமும் அவருக்கு சிறப்பான வீடாக தான் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் அந்த பர்டிகுலர் ஜாதகத்துல லக்னத்தோட அந்த ராகு எப்படி தொடர்பு கொள்றாருங்கிறத கவனிச்சு தான் நம்ம பலன்களை வெளிப்படுத்தணும். அந்த வகையில பொருளாதாரத்தினுடைய உச்சியை தொடக்கூடிய இன்னைக்கு நவ்வடேஸ் இருக்கக்கூடிய விஐபிஸ்ல இருந்து பெரிய பெரிய ஆட்கள்ல இருந்து பிரபல்யத்திலிருந்து எல்லாத்துக்கும் காரணம் ராகு தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ராகு ஒரு அற்புதமான கிரகம். அந்த கிரகம் நல்லா இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார ஒரு சம்பாத்தியத்தை அவங்க அடைவாங்கன்றதுல எந்த நோ டவுட் அபவுட் it. கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய பொருளாதார உச்சத்தை அந்த ஜாதகர்கள் அடைவார்கள்.
இப்போ ராகு கேது ரெண்டு கிரகம் இருக்கு இல்லைங்களா? இந்த ரெண்டு கிரகத்துக்கு உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன சார்?
இப்போ ஒரு திசை நடக்குதுங்க, பிறந்ததுல இருந்து ஒருத்தருக்கு குரு தசை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுக்கிர நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க, பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு இருபது வருஷம் இருக்கும். அந்த குழந்தை பிறப்பு அந்த இதெல்லாம் கழித்தது போக மீதி ஒரு பதினஞ்சு வருஷம் சுமாரா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல ராகு கேதுங்கிற பார்ட் வரும். எப்படின்னா ஒரு திசையில ஒரு புத்தி, மற்றொரு திசையில இன்னொரு புத்தி அப்படின்றத ஒரு ஜிக்ஸாக்கா வந்துகிட்டே இருக்கும்போது ராகுனுடைய புத்தி வரும்போது அவர் நல்லா இருந்தாரு அப்படின்னாக்கா கேது வரும்போது ரொம்ப கவனமா இருக்கும். இதுதான் முதல் டிஃபரன்ஷியேட். அதே மாதிரி கேதுனுடைய புத்தியிலிருந்து அந்த அடுத்தடுத்த புத்திகள்ல நல்லா இருந்து அடுத்து ராகு வரும்போது ஒரு மிடில் தான் வரும். ஒரு நாலு புத்தி முடிந்து அடுத்து கேது வரும், ஒரு மூணு புத்தி முடிந்து அடுத்தது ராகு வரும். அந்த மாதிரியான ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்னு சொல்லுவோம், ஒரு யூட்டன் பண்ற இடம் இந்த ரெண்டுமே. அந்த மாதிரி அந்த ராகு கேதுக்களுடைய அமைவை பொறுத்து இந்த பலன்கள்லாம் வெளிப்படும். இரண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு கொடுக்க வல்லவர், கேது சில விஷயங்களை புரிய வச்சு கொடுக்கிறவர். அதை சிம்பிளா வேற மாதிரி சொல்லுவாங்க.
ராகு கொடுத்து கெடுப்பார், பணத்தையோ இல்ல சுகபோகங்களையோ கொடுத்து கெடுப்பாரு. கேது வந்து ஃபர்ஸ்ட் இதெல்லாம் என்னன்னு புரிய வச்சு அந்த அனுபவத்துக்கு முடிக்கும் போது அந்த தருவாயில நன்மைகளை பண்ணுவாரு அப்படிங்கிறது மெயின் கான்செப்ட். இருந்தாலும் அதீத பாவ அமைப்புகளை கொண்டது அப்படின்னாக்கா அது வந்து ராகு தான். ராகு கூட இணையக்கூடிய கிரகங்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல சனியோடையோ செவ்வாயோடையோ ராகு இணையக்கூடாது. அப்படி இணைந்து தசை நடத்துறாங்க அப்படின்னா ஈவன் அது ராகுவா இருக்கலாம் அல்லது சனியா இருக்கலாம். அதே மாதிரி செவ்வாய் கூட இணையக்கூடிய ராகு திசையா இருக்கலாம் அல்லது செவ்வாயா இருக்கலாம். கடுமையான கெடுபலன்களை அந்த ராகு திசையோ செவ்வாய் திசையோ நிச்சயமா பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்படியே கேதுவுக்கு பாருங்க, இதை வந்து பெரிய அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிடையாது. கேது கேதுவோட வந்து சனி சேரக்கூடியது ஆன்மீக அமைப்புகளை சொல்லக்கூடியது, பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களை சொல்லக்கூடியதெல்லாம் இந்த கேதுவோட சனி சேரக்கூடிய அமைப்பு. செவ்வாயோட கேது சேர்ந்த எத்தனையோ ஜாதகங்கள்ல பில்டர்ஸ் ஆயிருக்காங்க. அதாவது ஒரு நல்ல கட்டிடம் கட்டி பிழைக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, சிகப்பு நிறம் சார்ந்த அத்தனை விஷயங்களையும் மிகப்பெரிய ஜட்ஜெல்லாம் கூட நான் பார்த்திருக்கேன். அதாவது ஒரு கோர்ட் அப்படிங்கிறது சிகப்பு நிற கட்டிடத்துல ஒரு ஜுடிஷியல் பவர் அப்படிங்கிறது வந்து இதுதான். அதுக்கு வந்து குரு செவ்வாய் கேதுனுடைய காம்பினேஷன் இருக்கணும். கேது பெரிய அளவுக்கு கெடுதல்களை பண்ண மாட்டார். ஆனா ராகு இருக்கிற இடத்தை பொறுத்து கவனமா நடந்துக்கணும். அதனால ராகுவை விட கேது கொஞ்சம் பரவாயில்லன்றது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு.
இந்த ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுக்கும் ஒன்று கெடுக்கும்னு சொல்லும் போது ஒரு லைஃப் லெசன் தான் கற்றுக் கொடுக்குது இல்லைங்களா?
ஆமா ஆமா
பொதுவாகவே வந்து லைஃப் ஃபுல்லாக வந்து ஒரு லைஃப் லெசன் தான் கற்றுக் கொடுக்குது.
ஆமா ஒன்பது கிரகங்களுமே பாடம் கற்றுக் கொடுக்கும். ஆனா ராகு கேதுக்கள் வந்து கையில துப்பாக்கி வச்சு பாடம் கற்றுக் கொடுப்பாங்க. ரொம்ப டெரரான ஒரு பிளானட்னு கூட சொல்லலாம் அவங்கள.
இந்த ராகு கேதுனால டெவலப் ஆன செலிபிரிட்டிஸ் யாராச்சும் இருக்காங்களா? இந்த ராகு கேது வந்து விஐபி அளவுக்கு தூக்கி விடுற மாதிரியான அமைப்பு வந்து ராகு கேதுனால அமையுமா சார்?
ஆ உறுதியா உண்டு. இப்பதான் இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க ஃபீல்ட்லேயே ஒருத்தரை நான் சொன்னேன். அதே ஃபீல்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையுமே வந்து நம்ம சொல்ல முடியும். அவருடைய ராகு திசையில தான் அவர் ஒரு பிரம்மாண்ட நிலையை அடைஞ்சாருன்னு அவர் பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. இந்த துறை மட்டுமல்லாமல் எல்லா துறைகளிலுமே ஈவன் நீங்க முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராகு திசை வந்ததுக்கு பிறகுதான் அவங்களுடைய அந்த பப்ளிசிட்டியும் சரி மற்ற விஷயங்களும் சரி மிகப்பெரிய அளவிற்கு பூஸ்ட் ஆச்சு. பவர், அந்தஸ்து, பணபலம் எல்லாமே உயரக்கூடிய அமைப்பை அந்த ராகு பண்ணும். இப்போ நவடேஸ் பீக்கா இருக்கக்கூடிய சில பேருடைய ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க. சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், அதே மாதிரி மொட்டை ராஜேந்திரன் அவர் ஆக்டரா இருக்கட்டும், நிறைய பேத்துக்கு இந்த ராகுனுடைய லிங்க் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி இன்னும் நீங்க இந்த ஆக்டர்ஸ், ஏன்னா ஃபெமிலியரை நீங்க கேட்கறீங்க, விஐபி கேட்கறீங்க, பிசினஸ் மேன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா கூட வெளியே தெரியவில்லை என்றாலும் அந்த பப்ளிசிட்டியோட அமைப்பு, அந்த ஒரு பொருளாதார உயர்வு, இது எல்லாமே இந்த ராகு திசையில நடந்தது அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதனால ராகுங்கிறது மிகப்பெரிய உச்சத்தை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எம்ஜிஆர் அவர்களுமே ராகு திசையில தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்தாரு அப்படின்றத நம்ம எடுத்து சொல்ல முடியும். ராகு திசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அது மத்தியம பருவத்துல நடக்கணும். ஒரு குழந்தை பருவத்துல இந்த நல்ல யோக திசைகள் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அது பிரயோஜனமே இல்லை. நல்ல குழந்தைக்கு கிடைக்குதுன்னா தங்க தொட்டில் கிடைக்கும், தங்க பாட்டில்ல பால் ஊத்தி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதை அந்த ஜாதகர் அனுபவிக்க மாட்டாரு. ஒரு இருபத்தைந்து வயது முதல் ஒரு ஐம்பத்தைந்து வயதுக்குள்ள, ஒரு ஐம்பது வயதுக்குள்ள வரக்கூடிய ராகு அப்படிங்கிறது மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகும் நல்ல அமைப்புகள்ல அமர்கின்ற போது. இது காம்பினேஷன் சொல்லும் போது எப்படி சொல்லலாம்னா, ராகு மட்டும் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கு, அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சியோ உச்சமோ அடைஞ்சிருந்ததுன்னா அந்த ராகு திசை பொருளாதார ரீதியான மேம்பாடு அந்த ஜாதகர் அடைவாரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
அதே சமயம் அவருக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் ராகுவுக்கு மறையாம இருக்கணும். கேந்திர திரிகோண அமைப்புகள்ல மறையாம இருந்ததுன்னா மிகப்பெரிய உச்சத்தை அந்த ராகு திசையில அந்த நபர்கள் அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பெரும்பாலும் நான் இதுல ராகு பத்தியே சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். கேதுவுக்கும் இதே ஃபார்முலா தான். கேது அமர்ந்த இடம் நல்லா இருக்கு அப்படின்னாக்கா பொதுவாக கன்னி வீடு, விருச்சிக வீடு, கும்ப வீடு இந்த மூன்று இடங்கள்ல கேது அமர்ந்து தசை நடத்துச்சுன்னா மிகப்பெரிய நன்மைகள் அடைவாங்க. எனக்கு தெரிந்த ஆன்மீகவாதிகள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேது வந்து கும்பத்தோட கனெக்டில் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக தொடர்பை சொல்லக்கூடிய கிரகம் பிளானட்டோட பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, சனி, கேது இந்த மூணோட காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஜாதகம் அவங்க ஆன்மீகத்திலையும் உச்சத்தில் இருப்பாங்க, பொருளாதார ரீதியான விஷயத்திலையும் மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இடம் இல்லை. ரெண்டுமே சலைச்சதில்லை. அதாவது அவர் பதினெட்டு வருடம் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை, அந்த பொருளாதாரத்தை இவர் ஏழே ஆண்டுகள்ல கேது கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருவருக்கும் உண்டு. இருவரும் அமரக்கூடிய இடத்தை பொறுத்து இவெல்லாமே மாறும்.
இந்த மாதிரியான கிரக அமைப்பு வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு வந்து ஜாஸ்தியா இருக்கும் சார்?
பொதுவாக ராசியை பற்றி கேட்குறீங்க. வான்வெளி மண்டலத்தில் எந்த குழந்தை எந்த ராசியில வேணாலும் பிறக்கலாம். அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எந்த ராசியில வேணாலும் எப்படி வேணாலும் பிறக்கலாம். ராசிக்கு மட்டுமே இந்த கிரகம் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. லக்னம் சார்ந்து அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் அந்த ராகு கேதுக்கள் எந்த இடங்கள்ல அமருதுன்றதை நம்ம பார்க்கணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னத்துல ஒருத்தர் பிறக்கிறாரு, ஜனனம் எடுக்கிறாரு அப்படின்னா, இல்லை மேஷ லக்னத்துல பிறக்கிறாரு அப்படின்னா, ஒன்று அவர் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த மாதிரி ஐந்து இடங்கள்ல ராகு சுயத்தன்மையா நல்லது செய்வார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி புஷ்கர நவாம்சம் இருக்கு. அந்த அந்த புஷ்கர நவாம்சமும் டிட்டோ இதே தான். நவாம்சத்துல நல்ல வீடுகள்ல, இயற்கை சுபர்கள் வீடுகள்ல இந்த ராகு அமர்ந்ததுன்னா மிகப்பெரிய பலன்களை இந்த ராகு தசை செய்யும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இது ராசி அடிப்படையா வச்சு வரக்கூடியதல்ல, தசையையும் தனிப்பட்ட ஜாதக லக்னத்தையும் வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள். அதனால தனிப்பட்ட ஜாதகத்துல ஒருத்தருக்கு ராகு எப்படி இருக்குன்றத கணிப்பை பொறுத்து தான் ராகு கேதுகள் நம்ம டிசைடே பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்க இப்ப ராசியை பத்தி கேட்டீங்க. ராசி அப்படிங்கிறது வந்து இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு மேஷ ராசியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னதான் அவங்களுக்கு எந்த லக்னமா இருந்தாலும் இந்த ராசிக்கு செவ்வாய் ராசி அதிபதிங்கிற பேர்ல கெடுதல்களை பண்ண மாட்டார். இப்படி ஒரு ஜென்ரல் கேட்டகரி நம்ம சொல்ல முடியும். இப்போ இதே ரிஷப ராசிக்காரங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சுக்கிர திசை பெரும்பாலும் அவர்களை கெடுக்காம ஓரளவுக்கு காப்பாத்தி கொண்டு போகக்கூடிய அமைப்புல இருக்கும். ஒருவேளை ரிஷப லக்னம் ரிஷப ராசியா இருந்து அவங்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்பு நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும். அந்த காம்பினேஷன் வர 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 அவங்களுக்கு அந்த லேயர்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக அந்த ஆடட் பாயிண்டோட அவங்க ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ராசியை வச்சு சொல்லக்கூடியது அப்படின்னாக்கா ராசி அதிபதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய தசை நடக்கும்போது நல்லபடியா இருப்பாங்க. இங்க அந்த பாயிண்ட்லயும் இந்த ராகு கேதுக்கள் வராது. ஏன்னா அவர்களுக்கு தான் வீடே கிடையாது. அதனால இவங்க அமரக்கூடிய இடத்தை கணிக்காம இவர்களை நம்ம அவ்வளவு சீக்கிரம் எடை போட முடியாது. ஆனா ராகு கேதுக்கள் தரக்கூடிய வளர்ச்சியா இருந்தாலும் சரி, வீழ்ச்சியா இருந்தாலும் சரி, ஒருவர் அதிலிருந்து வெளிவர முடியாத அளவிற்கு இருக்கும். பொதுவா ராகு திசையில சொத்து வாங்கினவங்க அந்த சொத்தை அதுக்கப்புறம் விற்கவே முடியாது. கண் கூட நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ராகு திசையில அவங்க அம்மா இருக்கும் போது அந்த நபர் வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது அவருக்கு, அந்த பொருளாதாரத்தை வந்து அவர் சேர்த்தாரு, இடங்களெல்லாம் அவர் வாங்கி குவிச்சாரு. இன்னைக்கு அதே இடங்கள் கேஸ் நடக்குது, இவர் அமைதியாக தான் இருக்கிறார், அவர் அவரை விட்டு அந்த இடங்கள் போகல. அந்த அளவுக்கு ராகுல சேரக்கூடிய எந்த பொருளாதாரமும் அசைக்க முடியாத சொத்தாக அந்த நபருக்கு அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
இப்போ நீங்க வந்து ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து பொருளாதார ரீதியா திருமணம் இந்த சார்ந்த வந்து சொல்றீங்க. இப்போ உடல்நலம் சார்ந்த விஷயத்துல வந்து ராகு கேது ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுத்துமா சார்?
கண்டிப்பா உண்டு. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐந்தாம் இடத்துல ஒருவேளை ஒருத்தருக்கு ராகு அமருது அப்படின்னா கிரதயபூர்வமான விஷயங்கள்ல அவர் ரொம்ப கவனமா இருக்கணும். லக்னத்துல ராகு அமருது, லக்னத்துல கேது அமருது அப்படின்னாக்கா அந்த சார்ந்த தசைகள் நடக்கும்போது, இப்ப ஈவன் இப்ப ரிஷப் லக்னமா இருக்காங்க, இல்ல மிதுன லக்னமா இருக்காங்க, ஒருத்தருக்கு லக்னத்திலேயே இருந்து ராகு தசை நடத்துறாரு அப்படின்னா அந்த ராகு திசையில அவரை வந்து கவனமா பாத்துக்கணும். ஏன்னா லக்னம்ங்கிறது அந்த ஜாதகரை குறிப்பிடக்கூடியது. அப்ப அந்த இடத்துல ரொம்ப கவனமா இருந்து செயல்பட வேண்டியது அவசியம். நீங்க ஹெல்த்தை பத்தி கேட்டீங்க. சில பேருக்கு சில சின்ன சின்ன வைரஸ் நோய்கள் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாத சில நோய்கள்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடியது இந்த ராகு கேதுக்கள் தான். நம்ம ஸ்கேன் எடுக்கிறோம் இல்லைங்களா, ஸ்கேன் எடுக்கக்கூடிய இந்த பிளட் டெஸ்ட்ல கிருமி வரக்கூடிய அந்த நுண்ணிய அமைப்புகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த அல்ட்ரா ஸ்கேன் இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, எம்ஆர்ஐ, அல்ட்ரா, சிடி, இது எல்லாமே ராகுனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடியது. அதெல்லாம் எடுத்து பார்த்தாதான் என்னன்றது டாக்டருக்கே தெரியும். அப்ப ராகு கேதுகள் எந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்ல வந்து நம்மளை இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நீங்க இந்த இடத்துல கவனிச்சுக்கணும். இருந்தாலும் ராகு ஒரு தசை மாரகஸ்தானத்திலேயோ இல்ல பாதகஸ்தானத்திலேயோ அமர்ந்து திசை நடத்துது அப்படின்னா அந்த திசையில அவங்க கவனமா இருக்கணும். ஒரு விபத்தையோ அல்லது ஒரு சர்ஜரியோ அவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு கவனத்துல வச்சுக்கணும். சனி ராகு ஒரு சேர லக்னத்தோடு சம்பந்தப்பட்டு லக்னாதிபதியோடு சம்பந்தப்பட்டா தலையில ஏதாவது காயம் ஏற்படும், இல்ல தழும்புகள் ஏற்படும், அல்லது தையல் போட வேண்டிய அவசியம் அந்த தசாபுத்திகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நீங்க கவனமா வச்சுக்கணும். இன்னொன்று விபத்துகளை சொல்லக்கூடியது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செவ்வாய் சனி ராகுனுடைய காம்பினேஷன் எப்பெல்லாம் வருதோ, இப்ப உதாரணத்துக்கு சனி தசை, செவ்வாய் புத்தி, ராகு அந்தரம், ராகு தசை, சனி புத்தி, செவ்வாய் அந்தரம், இப்படியெல்லாம் வரும்போது மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்ப நம்ம விபத்தையோ அல்லது ஏதாவது ஒரு சர்ஜரியோ இந்த மாதிரி சந்திக்க வேண்டியது உடல் ரீதியான ஒரு தொய்வு நிலையை அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால பொதுவா ராகு கேதுக்களை வந்து ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி தான் வைக்கணும். இவங்க பொதுவா பாவ கிரகம் அப்படின்னு ஒதுக்கவும் முடியாது. மிகப்பெரிய நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள்ல என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் தான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வலியுறுத்தும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ வந்து ஒரு காமன் மேன் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும், அவங்க லைஃப்ல வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும். இப்போ பொருளாதார ரீதியாக சரி, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னா வந்து என்ன மாதிரியான வழிபாடு ஸ்தலங்கள் போகணும் அவங்க? இந்த மாதிரி வழிபாடு ஸ்தலம் போனால் வந்து அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்தலங்கள்?
அதாவது ராகுவும் கேதுவையும் அதிபதிகளாக, அதாவது ராகு கேதுக்களுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய தெய்வங்களை அவங்க பிரார்த்தனை பண்ணலாம். பொதுவாக பரிகாரம்ன்றதை நிவர் எடுத்துட்டு நம்ம வழிபாடுங்கிற முறையில போனோம்னா நிச்சயமா நமக்கு வந்து ஆண்டவன் கிருபை பண்ணுவார். அதுல மாற்று மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
நடுவில் நமக்கு மீடியேட்டரே தேவையில்லை. நாம உண்டு தெய்வம் உண்டுன்ற நீங்க கேட்டீங்கன்னாவே நிச்சயமா தெய்வம் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. நம்ம கேட்குற விதம் தான் தப்பா இருக்கும். இப்போ ஃபோன் பண்ணாமையே ஹலோன்னா கேட்காது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இறைவனோட ஒன்றி இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல ராகுவுக்கு அதிதேவதையாக வரக்கூடியது துர்க்கை. எங்கெல்லாம் சிவன் கோயில்கள்ல எல்லா கோயில்கள்லையும் பெரும்பாலும் துர்க்கை இருக்கும், வடக்க பார்த்து இருக்கும். அந்த மாதிரி துர்க்கையினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ராகு தசை நடக்கிறவங்க, ராகுவால இம்பாக்ட்ல இருக்கக்கூடியவங்களை மிகப்பெரிய ஒரு நல்ல குரோத் கொண்டு வரத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலா இருக்கும். கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா விநாயக பெருமான் ஞானத்தாலேயே வெல்லக்கூடியவங்க. அவங்க தேங்காய் ஒன்று வாங்கி தலையை சுற்றி உடச்சி வழிபாடு சாமியை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்புகளுக்கு இந்த கேது திசை நடக்கிறவங்களோ அல்லது கேதுவால இம்பாக்ட் அடைஞ்சவங்களோ ஒரு மேன்மையான அமைப்புகளுக்கு வர முடியும். உதாரணத்துக்கு இப்போ ராகு திசை நடக்கிறவங்க வந்து துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு எங்கேயாவது முக்கியமான காரியத்துக்கு போகலாம். கேது திசை நடக்கிறவங்க விநாயக பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கூட ஒரு அஞ்சு செகண்ட் பிரார்த்தனை பண்ணிட்டு கூட நீங்க தாராளமா அந்த அமைப்புகளை பார்க்கலாம். இவங்க இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னாக்கா திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் நம்ம கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கு. அங்கே நீங்கள் போயிட்டு வஸ்திரம் சாத்திட்டு அவங்களுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மைகளை ராகு கேதுக்களால் அடைய முடியும். இது எல்லாரும் வழிபாடு பண்ணலாம், தோஷம் இருக்கிறவங்கன்னு கிடையாது. ஏன்னா சிவபெருமான்கிட்ட சாபத்தை நிவர்த்தி பண்ணி பழைய சக்தியை விட அதீத சக்திகளை பெற்ற இடமா அந்த திருப்பாம்புரம் இடத்துல தான் அவங்க பெறுறாங்க. அப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய இடம் அந்த சர்ப்ப கிரகங்களுக்கு அங்கதான் இருவரும் ஒரு சேர்ந்து. அதனால நீங்க திருப்பாம்புரம் அடிக்கடி போயிட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலன்களை ராகு கேதுக்களுடைய அமைப்புகளை நிச்சயமா பண்ணுங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை.
இதுக்கு குறிப்பா ஏதாவது நாள் தேதி அந்த மாதிரி டைம் ஏதாவது இருக்குங்களா?
பொதுவா தெய்வங்களை வழிபடுறதுக்கு அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் இந்த ராகு காலம், கேதுனுடைய காலம்னு சொல்லக்கூடிய யமகண்டம் இதெல்லாம் மென்ஷன் பண்ணுவாங்க.
நேரம் காலம்
செவ்வாய்க்கிழமைகள்ல கேது ஸ்தலங்களுக்கோ அல்லது விநாயகர் பெருமானுக்கோ, வெள்ளிக்கிழமைகள்ல ராகுவுக்கு பண்றது ஒரு பெரிய ஒரு உன்னதமான பலன். நேரம் இருக்கும்போது நல்லபடியா கும்பிடுறவங்களுக்கு நாள் கோள் வினை எதுவுமே ஒண்ணுமே செய்யாது. இருந்தாலும் நீங்க போய் இந்த இந்த நாட்கள்ல நீங்க போய் பார்க்கறது கூடுதல் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சு
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ராகு கேது பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
AstroTamizha சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அதிர்ஷ்டம் அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.